Please subscribe Sadhguru Sai Creations.
காதில் இரைச்சல் ஏற்பட காரணம் என்ன? இது வந்து ஒரு புரியாத மாதிரி ஒரு விஷயமாவே நிறைய பேருக்கு இருக்குது. சிலருக்கு வந்து மயக்கம் இதோடு வந்துக்கிட்டே இருக்குது. மைக்ரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி, இல்லை அலைவோசை மாதிரி கேட்குது, கொய்யின்னு ஒரு சவுண்டு கேட்குதுன்னு சொல்லுவாங்க. கபம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க தலையில் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, தலையில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு பதினைந்துலேருந்து இருபது நிமிடம் கழித்து வெது வெதுப்பான தண்ணியில் தலைக்கு குளிக்கணும். லைட்டாக பிழிஞ்சோம்னாவே அதுலேருந்து சாறு வரும். இந்த சாறை டைரெக்டாக காதில் விடுவாங்க. டயபெட்டிஸ் இருக்கா, வேறு ஏதாவது கிருமி தொற்றுகள் இருக்கா, இல்லை வலிப்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கான்றதை நம்ம பார்த்துக்கணும். அதற்கு ஏற்ற மாதிரி சிகிச்சை முறைகளும் எடுக்கணும். Sadhguru Sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr_nithya, siddha physician. காது வலி, காது இரைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். எதனால் இந்த காது வலி, காது இரைச்சல் நமக்கு வருது? பொதுவாக ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சவுண்ட்ஸ் வந்து காதில் கேட்குதுன்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து எனக்கு பட்டாசு வெடித்தோடனே கொய்யின்னு ஒரு சவுண்டு வருது இல்லைங்க, அந்த மாதிரி கேட்குது. கடல் இரைச்சல், கடலில் வந்து அந்த அலைகள் வருது இல்லைங்களா, பீச்சில் போய் நின்னா ஒரு மாதிரி அந்த காற்றும் தண்ணியும் சேர்ந்த மாதிரி ஒரு சவுண்டு வருது இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது. சில நேரம் டொக்கு டொக்குன்னு கேட்டுக்கிட்டே இருக்குது. சில நேரம் வந்து இந்த ஏதோ ஒரு கார்ட்போர்டோ இல்லை தகடத்தை வச்சு அடித்தா ஒரு சவுண்டு கேட்குமே, அந்த மாதிரி இருக்குது. இதை தாண்டி நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு தூக்கத்தில் கூட அந்த சவுண்டு கேட்டு நான் முழிச்சிக்கிறேன்னு சொல்லுவாங்க. இது காதில் இரைச்சல் ஏற்பட காரணம் என்ன? இது வந்து ஒரு புரியாத மாதிரி ஒரு விஷயமாவே நிறைய பேருக்கு இருக்குது. ஐயோ, நான் நார்மலாக தானே இருக்கேன், எனக்கு ஏன் காதில் வந்து இந்த மாதிரி இரைச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது? சிலருக்கு காதில் திரும்ப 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 இன்ஃபெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். காதில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சித்த மருத்துவத்தின் அடிப்படையில் கபம் தொடர்பாக வரக்கூடியது. கபம் அப்படின்னா உடலோட குளிர்ச்சி. உடல் ரொம்ப குளிர்ச்சி அடைந்தாலோ இல்லை தொடர்ந்து நமக்கு வந்து சளி தொந்தரவுகள் இருக்குது, இல்லை ஸ்பூட்டம் அப்படி சளி வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி காரணங்களால் காதில் வந்து நமக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம நல்லா கவனித்து பார்த்தோம்னா தெரியும், ரொம்ப நாளாக நமக்கு வந்து பல்மனரி ப்ராப்ளம் இருக்குது, அதாவது வீசிங் இருக்குது, ஆஸ்மா இருக்குது, கோல்டு இருந்துக்கிட்டே இருக்குது. நமக்கே தெரியாமல் நிறைய பேருக்கு வந்து கோல்டு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி காரணங்களால் காதில் வந்து இரைச்சல் வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் சொல்கிறாங்க, இஎன்டி டாக்டர்ஸ்லாம் போய் பார்க்கும்போது உங்களுக்கு நெஞ்சில் சளி இருக்கா, த்ரோட்டில் ஏதாவது தொண்டை கட்டுதா அடிக்கடி அப்படின்ட்டு கேட்பாங்க. இந்த tinnitus அப்படின்ற கண்டிஷன், tinnitus அப்படின்னா காதில் வந்து சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கிறது. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஏர் ட்ரம், காதில் இருக்கக்கூடிய ஜவ்வு அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஜவ்வு பகுதியிலும் ஏதாவது அஃபெக்ட் ஆச்சுன்னா, இல்லை ஜவ்வில் சின்னதாக ஹோல் இருக்கும், இந்த டிம்பானிக் மெம்பரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெம்பரேனில் ஏதாவது சின்னதாக ஹோல் இருந்துச்சுன்னா அதிகமான வலி இருக்கும், திரும்ப திரும்ப இன்ஃபெக்ஷன் இருக்கும். சிலருக்கு வந்து மயக்கம் இதோடு வந்துக்கிட்டே இருக்குது, மைக்ரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி இதோட இருக்கும்.
இந்த காது தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒற்றை தலைவலி பிரச்சனையும் இருக்கும். இது எல்லாமே பொதுவாக நான் சொன்ன மாதிரி கபம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா சில கண்டிஷன்லேயும் காதில் வந்து இரைச்சல் ஏற்படுறதா நம்ம பார்க்குறோம். அது என்னென்ன கண்டிஷன்னா அதிகமான பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறோம். காதில் நம்ம தலையிலையுமே வந்து இன்ட்ராக்ரேனியல் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பிளட் ப்ரெஷர்னால் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய ப்ரெஷர். பிளட் வந்து வெசல்ஸில் போகும்போது, ஆர்ட்ரிஸில் போகும்போது, அதோட வால்ஸில் பிளட் போகும்போது ஏற்படுத்தக்கூடிய அந்த ப்ரெஷர் தான் நம்ம பிளட் ப்ரெஷர்னு சொல்கிறோம். இதுவே கிரேனியல் ப்ரெஷர் அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து கிரேனியல் ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரேனியல் ப்ரெஷர் அதிகமாகும் போது தான் காதில் டைரெக்டாக வந்து பிரச்சனை ஏற்படுறது. நம்மளே கேள்விப்பட்டிருப்போம், ரொம்ப டென்ஷன் ஆகுதா காதில் கொய்யின்னு எனக்கு சவுண்டு வருது, தலை வெடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமான டென்ஷன் ஆகும்போது தான் காதில் வலி ஏற்படுது. இந்த டிம்பானிக் மெம்பரெயின்லேயும் நமக்கு ப்ராப்ளம் ஏற்படுது. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா ஐ ரிலேட்டட் ப்ராப்ளம் ஏதாவது இருக்குன்னா, அது கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ இல்லை டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ், நீரிழிவு நோயாளிகளுக்கு காதில் நிறைய பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கப நோயாளிகளுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ வீசிங் ஆஸ்மா இருக்குது, அதுக்காக நான் வந்து பஃப் யூஸ் பண்ணுறேன்னு நிறைய பேர் நம்ம சொல்லுவோம். இந்த பஃப் யூஸ் பண்ணும்போது அதோட சைடு எஃபெக்டாக நிச்சயமாக காதுகளில் பிரச்சனை வரும். அதே மாதிரி காது ஜவ்வில் வந்து எனக்கு ஹோல் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதற்கு காரணம் என்னென்னா இன்ஃபெக்ஷன். கபத்தினால் நமக்கு நிறைய இன்ஃபெக்ஷன் ஏற்படும் போது காதுகளில் இந்த மாதிரி ஜவ்வு பகுதியில் ஓட்டை ஏற்படலாம். இல்லை நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு இருக்கிற ஒரு ஹேபிட் என்னென்னா காதுக்குள்ளே நம்ம க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஹேர் பின்னோ இல்லை ஷார்ப்பாக இருக்க ஷார்ப் எட்ஜில் இருக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல் ஏதாவது வச்சு நம்ம காதை க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி டைம்லேயும் நமக்கு ஏர் ட்ரம்மில் ப்ராப்ளம் ஏற்பட்டு இந்த மாதிரி ஹோல் ஏற்படலாம். இல்லை காதில் நம்ம திரும்ப திரும்ப வேக்ஸ் இருக்குது, வேக்ஸை க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ட்ராப்ஸ் விட்டுக்கிட்டே இருக்கிறோன்னா அதோட சைடு எஃபெக்டாக கூட நமக்கு காதில் இந்த மாதிரி ஹோல் வரலாம். ஒன்ஸ் காதில் வந்து ஒரு தடவை ஹோல் விழுந்துருச்சுன்னா திரும்ப திரும்ப அந்த சவுண்ட் வந்து காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது நம்ம சொல்கிற அலைவோசை மாதிரி கேட்குது, கொய்யின்னு ஒரு சவுண்டு கேட்குதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வலிப்பு நோயாளிகள் இருக்காங்க இல்லையா, ஸோ இந்த கண்டிஷன்லையும் சீசர் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தோம்னா அது வர்றதுக்கு முன்னாடி சில சிம்டம்ஸ் தெரியும். அப்போது காதில் இந்த இரைச்சல் அப்படின்றது ஏற்படும். ஸோ அந்த இரைச்சல் வர்றது, யாரோ பேசுகிற மாதிரி ஒரு சவுண்டு ஏற்படுறது, இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும்பொழுதே அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க, ஐயோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எனக்கு வந்து வலிப்பு வர மாதிரி இருக்குது, தலையெல்லாம் சுற்றுது, காதில் இருந்து சத்தம் வருது அப்படின்னு கரெக்டாக சொல்லிடுவாங்க. இதை தாண்டி பார்த்தோம்னா இன்னும் நிறைய பேருக்கு காதில் இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு காரணம் நம்ம அடிக்கடி திரும்ப தலையில் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிறது. டெய்லி வந்து நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோன்னா தலையில் வந்து தண்ணி விடுறது, இல்லை ஷாம்பு போட்டு திரும்ப திரும்ப குளிக்கிறது. கபம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க தலையில் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா கபம் அதிகரித்து அதிகரித்து காதில் இந்த மாதிரி பிரச்சனை வரும். காதுகளில் பிரச்சனை இருக்கும்பொழுது நிறைய பேர் பண்ணுறக்கூடிய தவறு என்னென்னா, எண்ணெயை காய்ச்சி நான் காதில் விட்டேன், இந்த மூலிகை சாரை விட்டேன், அந்த மூலிகை சாரை விட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. காது வலிக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு வேணும்னா முக்கியமாக நம்ம மருத்துவரை அணுகணும். இப்போது சித்த மருத்துவத்தில் இந்த காது பிரச்சனைகளுக்கு, காதில் ஏற்படக்கூடிய இரைச்சல், இந்த பிரச்சனைகளுக்கு தகுந்த சித்த மருந்துகள் இருக்குது. ஏன்னா காது அப்படின்னு சொல்கிறது இப்போ பொதுவாக நம்ம கண்ணாக இருக்கட்டும், இல்லை காது, இதெல்லாமே வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஆர்கன். செல்ஃபாக நம்ம வந்து மெடிசன் ட்ரை பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, நம்ம கிளினிக்கு ஒரு பேஷண்ட் வந்திருந்தார். அவர் சொன்னார், நான் வந்து எண்ணெயில் சில மூலிகையெல்லாம் போட்டேன், என் ஃப்ரெண்டு சொன்னார், அந்த எண்ணெயை வந்து சூடாக காதில் விட்டுட்டேன், சூடாக தான் விட சொன்னார், விட்டேன், ஆனால் அதுக்கப்புறம் இருபது வருஷமாச்சு எனக்கு காதே கேட்கல அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி செல்ஃபாக சில மூலிகைகள் எடுத்து நம்ம காதில் விட்டோம்னா நிச்சயமாக ஏர்ட்ரம் வந்து அஃபெக்ட் ஆகும். அந்த மாதிரி நம்ம எதுவும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ அதற்கு அடுத்தது சித்த மருந்துகள் மூலம் இந்த காதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம எப்படி சரி பண்ணலாம். இப்போ இஎன்டி ப்ராப்ளம்க்கு சித்தால மெடிசன் இருக்கான்ற ஒரு சந்தேகமும் நிறைய பேருக்கு இருக்குது. த்ரோட்டில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை காதில் ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கு தகுந்த சித்த மருந்துகள் இருக்குது. முக்கியமாக ஓரல் ஹைஜீன்ன்றது ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு பற்களில் கேவிட்டிஸ் இருக்குது, இல்லை ஜிஞ்சுவைட்டிஸ் கண்டிஷன் இருக்குது, ரூட் கனால் நான் வந்து சர்ஜரி பண்ணியிருக்கேன், அதில் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு திரும்ப நான் வந்து சர்ஜரி பண்ணுறேன், இந்த மாதிரியான கண்டிஷன் இருந்தாலும் நம்ம காதுகளில் வலி வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ டோட்டலாக இதற்கு எல்லாமே என்ன தீர்வு எடுக்கலாம், எந்த மாதிரியான சிகிச்சை முறைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக இந்த காது வலி பிரச்சனைக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா, தலைக்கு குளிக்கிற போது அந்த எண்ணெய் அதையே வந்து மருந்தாக நம்ம எடுக்கிறோம். அந்த எண்ணெயை வந்து மருந்தாக நம்ம மாற்றி எடுக்கிறோம். அப்போ என்ன மருந்து இதுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நொ கருநொச்சி, நொச்சியை விட கருநொச்சி தைலம் ரொம்ப சிறந்தது. இந்த கருநொச்சி தைலத்தை எடுத்துக்கணும். இதோட கந்தக சுடர் தைலம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த கந்தக சுடர் தைலம் ஒரு பத்து சொட்டு அளவுக்கு எடுத்தால் போதுமானது. இதில் வந்து நம்ம இந்த ரெண்டு கருநொச்சி தைலமும் கந்தக சுடர் தைலமும் நல்லா மிக்ஸ் பண்ணி லேசாக சூடு பண்ணி தலையில் அப்ளை பண்ணிக்கணும். தலையில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு பதினைந்துலேருந்து இருபது நிமிடம் கழித்து வெது வெதுப்பான தண்ணியில் தலைக்கு குளிக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள் இதை நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, எடுக்கக்கூடிய உணவுகளில் அதிக கவனம் செலுத்தணும். குளிர்ச்சியான உணவுகள், கபத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை நம்ம தவிர்க்கணும். இதோடு சேர்த்து மருள் அப்படின்ற ஒரு மூலிகை இருக்குது. பொதுவாக இந்த மருளோட சாறை நெருப்பில் வாட்டி காதில் டைரெக்டாக விடுறது நம்ம வழக்கத்தில் இருக்குது. அதாவது அந்த நெருப்பில் அந்த மருள் வந்து பார்த்தோம்னா கற்றாழை மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும்.
உள்ளே வந்து நிறைய சதைப்பற்று இருக்கிற மாதிரி ஒரு மூலிகை தான். இதை நெருப்பில் காட்டும்போது அதை வாட்டி லைட்டாக பிழிஞ்சோம்னாவே அதுலேருந்து சாறு வரும். இந்த சாறை டைரெக்டாக காதில் விடுவாங்க. அப்படி பண்ண வேண்டாம். மருள் சேர்த்து செய்யக்கூடிய மருந்துகள் இருக்குது. அந்த மருந்தை நம்ம எடுக்கலாம். இப்போ காதில் விடக்கூடிய ட்ராப்ஸ் நமக்கு சித்த மருத்துவத்தில் இருக்குது. நம்மளும் கிளினிக்கில் கொடுத்துட்ருக்குறோம். இந்த மருந்து ஒவ்வொருத்தருக்குமே சிம்டம்ஸை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கிறோம். ஒருவேளை நமக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கண்ணில் ப்ரெஷர் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எனக்கு வந்து தலையில் வந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, பாடியிலையும் எனக்கு வந்து பிபி அதிகமாக இருக்குன்னா அதற்கான சிகிச்சைகள் நம்ம எடுக்கணும். இதற்கு இந்த இன்ட்ராக்ரேனியல் ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னா அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு மெடிடேஷன் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். அதாவது தியான பயிற்சிகள். இந்த தியான பயிற்சிகளை தொடர்ந்து நம்ம டெய்லி காலையில் செஞ்சுட்டு வரணும். வாரத்துக்கு ஒரு நாள் நான் சொன்ன மாதிரி இந்த எண்ணெய் குளியலோட தினமும் இந்த மெடிடேஷனை நம்ம செஞ்சுக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் பிராணாயாமம் உள்ளிட்ட மூச்சு பயிற்சிகள் நம்ம செய்யணும். இந்த மூச்சு பயிற்சிகள் செய்யும்போது தான் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய சக்ராஸ் பேலன்ஸ் ஆகும்போது நமக்கு காதில் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும், இந்த வலி இல்லாமல் இருக்கும். நிறைய பேருக்கு அந்த யூக்லிபிரியம் அப்படின்ட்டு வேரியேஷன் இருக்கும். எங்கேயாவது நம்ம ஹில் ஸ்டேஷன் போகிறோம், இல்லை ஃப்ளைட்டில் ஜேர்னி பண்ணுறோம், இல்லை மேலேருந்து கீழே ஃபாஸ்ட்டாக இறங்குறோம், இல்லை லிஃப்ட்டில் போகிறோம், இந்த மாதிரி சமயங்களையும் நிறைய பேருக்கு வந்து காதில் ஒரு சவுண்டு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த சவுண்டு வந்து கண்டினியூஸாக இருக்குன்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. என்னால் தூங்க முடியல, தூங்கும்போது அந்த சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது, எதனால் தெரியல. ஸோ அந்த ஆடிட்டரி நர்வ் அப்படின்னு சொல்கிறது அஃபெக்ட் ஆகும்போது தான், அதிகமான சத்தம் ஒன்ஸ் நம்ம கேட்டுட்டோம்னா அதில் அஃபெக்ட் ஆகும்போது அந்த ஆடிட்டரி நர்வ் வந்து தன்னைத்தானே ரெக்கவரி பண்ணிக்கும், திரும்ப வந்துடும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போது அந்த டைமில் நமக்கு காதில் இரைச்சல் இருக்கும்போது அதற்கான மருந்துகளும் நம்ம எடுக்கணும். ஸோ ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கா, இல்லை நமக்கு டயபெட்டிஸ் இருக்கா, வேறு ஏதாவது கிருமி தொற்றுகள் இருக்கா, இல்லை வலிப்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கான்றதை நம்ம பார்த்துக்கணும். அதற்கு ஏற்ற மாதிரி சிகிச்சை முறைகளும் எடுக்கணும். இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது காதுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், காது இரைச்சல், ஏர் ட்ரம்மில் எனக்கு ஹோல் இருக்குது, சித்தா மருந்தில் இதை cure பண்ணிக்கலாமான்ட்டு நிறைய பேரும் இதை கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க. ஏர் ட்ரம்மில் ஹோல் இருக்கும் பட்சத்தில் அதற்கு ஏற்ற மாதிரி மருந்துகள் தான் நம்ம எடுக்கணும். அது நாளடைவில் இயற்கையாகவே அது வந்து ஹோல் வந்து சரியாகிறதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதற்கேற்ற மாதிரி மருந்துகளும் நம்ம சித்த மருத்துவத்தில் கொடுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.